tamilnadu Nadar பேரவை ஆந்திர மாநில தலைவர் பி ராம்குமார் ஆர் அருணாதேவி மகள் திருமண விழா. நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. இடம் Gangaram function hall, Mangalam road, Tirupati. மணமக்கள் கோட்டி பிரியா அருண்குமார் ஆகியோரது திருமணத்தை உலக தமிழ் சங்க தலைவர் திருமிகு வி ஜி சந்தோஷம் அவர்கள் தலைமையிலும் tamilnadu Nadar பேரவை மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் மனிதநேயர் nrdhanapalan அவர்கள் திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள். சிறப்பு விருந்தினராக தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநில முன்னாள் ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். சமுதாய சொந்தர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் tamilnadu Nadar பேரவையின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இவன் P Ramkumar, R Arunadevi, R Muniyasamy என்கிற மணி நாடார், எம் புனிதவதி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கு நம்ம இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னா, அதாவது விஜயகாந்த் மறைவுக்கு வடிவேல் ஏன் போகல அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்து ரொம்ப நாளாவே ஓடிட்டு இருக்கு. பலரும் பல விதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வடிவேலு சமீபத்தில் அவருடைய நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு. அது இப்ப ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பொதுவா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு ஜாம்பவான்கள் இருப்பாங்க. இப்ப பொதுவா திரைப்படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கதாநாயகன்னா ரஜினி, கமல், விஜய், அஜித். இசையமைப்பாளர்னா M S Viswanathan, A R Rahman, Ilaiyaraaja இப்படி சொல்லலாம். அது மாதிரி நகைச்சுவை நடிகர் எடுத்துக்கிட்டா கவுண்டமணி செந்தில், அதுக்கப்புறம் நடிகர் வடிவேலு. இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு ஜாம்பவான்கள் திரையுலகில ஜொலிச்சிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அது மாதிரி நடிகைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நயன்தாரா இருந்தாங்க, கீர்த்தி சுரேஷ், சமந்தா, திரிஷா, இப்ப பூஜா ஹெக்டே அப்படின்னு அவங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி கோவச்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வடிவேலை பார்த்தீங்கன்னா, வடிவேலு திரையை வந்துட்டாலே சிறுசுல இருந்து பெரியவர்கள் வரை விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய, சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர் தான் நம்முடைய வைகை புயல் வடிவேலு. அவரு படம் எப்ப வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய ஒரு நடிகர். அது ஒரு ரஜினி படமா இருக்கட்டும், ஒரு கமல் படமா இருக்கட்டும், ஒரு அஜித் படமா இருக்கட்டும், ஒரு விஜய் படமா இருக்கட்டும், இல்ல சூர்யா படமா இருக்கட்டும், இல்ல சாதாரண நடிகர் படமா இருக்கட்டும், இருந்தா கூட அந்த படங்கள்ல வடிவேலு இருந்தாருன்னா அந்த படம் சூப்பர் ஹிட். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியவர் வடிவேலு.
ஆனா இவங்க இந்த நடிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த அதாவது நகைச்சுவை நடிகர்கள் நகைச்சுவை பண்ணும்போது நல்லா சிறப்பா செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கதாநாயகனா ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். கதாநாயகனா நடிக்க போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு படம் வரும், அதோட மூணாவது படத்துல இருந்து அவங்க வந்து லைஃபே போயிடும். நகைச்சுவை நடிகரா இருக்கும்போது கூட ஓஹோன்னு இருந்திருப்பாங்க. ஆனா அந்த கதாநாயகனாக மாறும்போது அவங்களுடைய பட வாய்ப்புகள் எல்லாமே அடிபட்டு போகுது. ஏன்னா எல்லாருமே அவரை வந்து ஒரு காமெடியனா பாத்துடுறாங்க, அவரை ஒரு ஹீரோவா யாரையும் பார்க்க முடியல. இப்ப உதாரணத்துக்கு சந்தானத்தை எடுத்துக்கோங்களேன். அவர் வந்து கதாநாயகனுக்கு நண்பனா வருவாரு, எல்லா படங்களையும் வந்துட்டு இருப்பாரு. சிறப்பா அவருடைய வசனங்கள், அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நல்லா இருக்கும், நல்லா பீக்கில் இருந்தாரு. அவருக்கு கதாநாயகன் ஆசை வந்தவுடனே ரெண்டு மூணு படங்கள் கதாநாயகனா நடிச்சாரு, அத்தோட காலி. இப்ப சந்தானம் எங்க இருக்காருன்னே தெரியல. இதே மாதிரிதான் வடிவேலு நல்லா பீக்ல போயிட்டு இருந்தார். வடிவேலு பாத்தீங்கன்னா அவருடைய உடல் அசைவு, பாவனை, அவர் நடை உடை எல்லாமே ஒரு வித்தியாசமா இருக்கும். அதை வந்து தன்னுடைய உடல் பாஷையில வெளி வெளிப்படுத்துவாரு. எதுக்குமே அவர் வந்து என்னடா நம்ம உடம்பு இப்படி இருக்கே அதெல்லாம் பத்தி அவர் கவலைப்பட மாட்டாரு. அழகா நடிப்பாரு. ஒரு ட்ரௌசரை போட்டு அதுக்கு மேல வேஷ்டியை தூக்கி விட்டுட்டு அவர் நடக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், மச்சம் ஒரு கன்னத்துல ஒரு மச்சத்தை மறு வச்சுட்டு நடிப்பாரு. இப்படி பல கேரக்டர், மீச பென்சிலால மீசையை வரைஞ்சிட்டு இருப்ப வரைஞ்சி நடிப்பாரு. இப்படி ஒவ்வொரு கேரக்டர்லயும் தனித்தனி ஒரு முத்திரையை பதிக்க பதிச்சிட்டு இருக்காரு. ஆனா அவர் சில காரணங்கள்னால திரைப்படத்துறையிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டாருன்னு சொல்லணும். ஏன்னா அவர் நடிக்க தயாரா இருந்தாரு, ஆனா ப்ரொடியூசர்கள் யாருமே அவரை படத்துல நடிக்க அழைக்கல. காரணம் என்னன்னா சில விஷயங்களால அவர் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரு ரீஎன்ட்ரி எப்ப வருவாரு, எப்ப திரும்ப நம்மளெல்லாம் கலகலப்பு கூட்டுவாரு அப்படின்னு திரைப்பட ரசிகர்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது எதிர்பார்த்த மாதிரியே ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு நாய் சேகர் படத்து மூலமா திரும்ப ரீஎன்ட்ரி ஆனாரு. ஆனா அந்த படமும் எதிர்பார்த்த அளவு போகல. இன்னும் ரெண்டு மூணு படம் நடித்தாரு. எல்லாமே வந்து அவருக்கு சரியான ஒரு ஒரு வாய்ப்பை கொடுக்கல. எப்படி காமெடியனா இருந்து ஒரு கோவச்சினாரோ அது அந்த ஒரு அதனுடைய பிரதிபலிப்பு இதுல எதுவுமே கிடைக்கல அவருக்கு. கடைசியா மாரி செல்வராஜ் எடுத்த மாமன்னன் படத்துல ஒரு வித்தியாசமான கேரக்டர், ஒரு சீரியஸ் கேரக்டர் நடிச்சாரு. மிகவும் அருமையா அற்புதமா பண்ணியிருந்தாரு. அதுல காமெடி ரோல் எல்லாம் கிடையாது, ஒரு அருமையான ரோல். அந்த மாதிரி கேரக்டர்ல நல்லா சிறப்பா செஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பட வாய்ப்பு எதிர்பார்த்து இருந்தாரு, பட வாய்ப்பு சரியா அமையல. இப்படி வடிவேலை பத்தி பேசினா பேசிட்டே போலாம். ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருடைய குறைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, கூட நடிக்கிற நடிகர்கள் இருக்காங்க பாருங்க, நகைச்சுவை நடிகர்கள். அவர் யாரை சொல்றாரோ அவரை தான் அந்த படத்துல நடிக்க வைப்பாங்க. அது ரெண்டு பேரா இருக்கட்டும், மூணு பேரா இருக்கட்டும், அஞ்சு பேரா இருக்கட்டும், அவர் யாரை கையை காட்டுறாரோ அவங்கள தான் நடிக்க வைப்பாரு அவங்க தன்னுடைய காமெடி ரோல்ல. ஆனா ஒரு படத்துல நடிக்க வச்சாருன்னா அடுத்த படத்துல அவங்க கூட மாட்டார், அடுத்த வேற ஆளை பார்ப்பார்.
அப்படியே மீறி வேற யாராவது ஒருத்தர் அவருக்கு இவரை நடிக்க வைங்க யாராவது ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணா கூட இவர் ஏத்துக்க மாட்டார். அதனால பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன காமெடியன்கள் வந்து வடிவேலுக்காக நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட வாய்ப்பை இழந்து வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் மட்டும் இல்ல, நகைச்சுவை நடிகைகளை பாத்தீங்கன்னா கூட விரல் விட்டு எண்ணி விடலாம். எல்லாருமே ஒரு சில படங்களை தான் அவரு அவங்க கூட நடிக்க வைப்பாரே தவிர எல்லாத்தையும் நடிக்க வைக்க மாட்டாரு. அதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க யாரையும் மதிப்பு இல்லை. இன்னைக்கு இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அவர் கூட நடித்த நடிகர்கள் எல்லாம் சிலவங்க எல்லாம் புலம்புவாங்க, வடிவேலால என் வாழ்க்கை போச்சு, அவரால என்னுடைய பட வாய்ப்புகள்லாம் பறி போச்சு அவங்களும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன நகைச்சுவை நடிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா முத்துக்கால எடுத்துக்கோங்க, அவர் படத்துல எல்லாம் ரொம்ப சிறப்பா பண்ணியிருப்பாரு. அவரே சில இடங்கள்ல வந்து வடிவேலுவால என்னுடைய பட வாய்ப்புகள்லாம் பறி போச்சுங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. இப்படி நிறைய நடிகர்கள் அவரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, நடிகர் விஜயகாந்த் இருக்காரு பாத்தீங்களா? விஜயகாந்த் கூட நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், விஜயகாந்துக்கும் அவருக்கும் சில பிரச்சனைகள் வந்துச்சு, அதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. பிரச்சனை என்ன, எதுக்காக வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படின்னா நம்ம அலசி ஆராயனா நிறைய கதைகள் பேசலாம். ஒரு ஒரு விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் வந்து விஜயகாந்துடைய மகன் சண்முக பாண்டியன் கூட ஒரு விழால பேசும்போது சொல்லுவாரு, வடிவேல் மாமா வந்து நான் எங்க சொந்த தாய்மாமன் போல நாங்கெல்லாம் அவரை மதிச்சு அவரை மரியாதை கொடுத்து வச்சிருந்தோம், ஆனா கடைசியில எங்களுக்கு வந்து அவர் துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசியிருந்தார். அந்த அளவுக்கு வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் ஒரு விரிசல் ஏற்பட்டுச்சு. விரிசலுக்கு காரணம் பல காரணம் சொல்றாங்க, அது எது உண்மை எதுன்னு இல்லைன்னு தெரியாது. அப்படி இருக்க கடைசியில பாத்தீங்கன்னா விஜயகாந்துடைய மரணத்துக்கு கூட வடிவேலு வந்து ஒரு அஞ்சலி செலுத்த வரல, அவர் முகத்தை கூட கடைசியா பார்த்துட்டு போகல அப்படிங்கிறத நிறைய பேர் பேசுறாங்க. வடிவேலுடைய ரசிகர்களா இருக்கட்டும், விஜயகாந்துடைய ரசிகர்கள், திரை திரையுலகமே வந்து வடிவேலு மேல குறை சொன்னாங்க. என்னதான் ஒரு வெறுப்புணர்ச்சி இருந்தாலும் இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து ஒரு மாலையை போட்டு அஞ்சலி செலுத்திட்டு போனா ஒரு மரியாதையா இருந்திருக்கும். ஆனா வடிவேலு அஹ் அதாவது வடிவேலுடைய உயர்வுக்கு காரணம் விஜயகாந்த் ஒரு காரணம், அதையும் நம்ம மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட விஜயகாந்துக்கு அவர் வந்து ஒரு கடைசியா ஒரு அஞ்சலி செலுத்திட்டு போலங்கிற ஒரு வருத்தம் அவங்க குடும்பத்துல இருக்க இருக்குது. அதே மாதிரி வெளியே திரையுலகிலையும் ரசிகர்கள் மத்தியிலும் ஒரு பெரிய ஒரு எதிர்பார் ஒரு அதாவது எதிர்பார்ப்புன்னு சொல்றத விட அதாவது திரையுலகை பொறுத்தளவு அஹ் வடிவேலு வந்து விஜயகாந்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தல அப்படிங்கிற ஒரு ஒரு வருத்தம் எல்லாத்துக்கும் இருக்கதான் செய்யுது. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல சமீபத்துல மாஜிசன் பட படப்பிடிப்புல அவர் நடிச்சிட்டு இருக்கும் போது கூட நடிச்சிட்டு இருக்கிற ஒரு நடிகர் குரு லக்ஷ்மண் அவங்க இருந்து பேசிட்டு இருக்கும்போது அப்ப வடிவேலு மனம் விட்டு பேசுறாரு விஜயகாந்தை பத்தி. நல்ல மனுஷன்யா அந்த ஆளு, எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காரு, எத்தனையோ பேருக்கு வாழ வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட மனிதர் இன்னைக்கு இல்லை நம்மகிட்ட. ஆனா அவரு நிச்சயம் சொர்க்கத்தில் தான் இருப்பாரு. அவர் சொர்க்கத்திலே நல்லா இருப்பாரு அவரு. அவரை நான் வந்து எல்லாருமே சொல்றாங்க, அவர் இற இறந்த போது நான் போய் அவரை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் என்னை திட்டுறாங்க. நேரடியாவே கேட்டாங்க, நிறைய பேர் போனை போட்டு என்னை திட்டினாங்க, பேசினாங்க. ஆனா நான் போயிருந்தா கூட அப்பவும் என்னை திட்டுதான் செய்வாங்க. போன் போய் பார்த்தாலும் என்னை திட்டுவாங்க, போய் பார்க்காட்டாலும் திட்டிட்டு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க. கூட இருக்க நண்பர்கள் அப்படி இருக்கிறாங்க, கூட நடிச்ச நடிகர் நடிகைகள் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி மனம் விட்டு பேசியிருக்காரு. ஆனா உண்மையிலேயே அந்த மனுஷன் ஒரு தெய்வம்யா. அவரெல்லாம் நம்ம என்ன சொல்றதுன்னு புரியலைங்கிற மாதிரி மனசுல உள்ள கருத்துக்களை ஒரு புலகாயுதமா அவர்கிட்ட பேசியிருக்காரு. இவ்வளவு நாளே வந்து விஜயகாந்த் பத்தி வடிவேலு ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. சர்ச்சைக்கு பிறகு ஒரு சமீபத்துலதான் அந்த கருத்துக்களை அவர் சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல கருத்து, ஒரு நியாயமான கருத்தை எடுத்துக்கலாம். ஆனா என்ன இருந்தாலும் எவ்வளவுதான் விரோதம் இருந்தாலும் எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி விஜயகாந்த் மறைந்த அன்னைக்கு நேரடியா போய் ஒரு மாலையை போட்டு ஒரு அஞ்சலி செலுத்தி வந்தாருன்னா அது எவ்வளவு எதிர்ப்பு இருந்தா கூட வந்தவங்க யாருமே வந்து திட்ட மாட்டாங்க, விரட்ட மாட்டாங்க. அதை வடிவேலு அன்னைக்கே செஞ்சிருந்தா இன்னும் வடிவேலு வந்து இன்னும் கொஞ்சம் உயர்ந்திருப்பாரு. அப்படிதான் நம்ம சொல்லணும். நேர்களே, நம்முடைய தனா டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் அடுத்த காணொலியில வேறு ஒரு விஷயங்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.